அனைவருக்கும் அன்பு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி malar maruthuvam கிளாஸு இப்போ ஜூன் மாதம் ஆரம்பிக்குது. ஜூன் ரெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. யாருக்கெல்லாம் வேணுமோ ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு contact பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் அதிலே வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீங்கள் நினச்சா உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்க முடியுங்க. இந்த பிரபஞ்சத்தோட துணையை கொண்டு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உங்கள் விருப்பத்திற்கு மாறி உங்களுக்கு எப்படி சந்தோஷமாகவோ, எவ்வளவு முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ, என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சம் அதுக்கு நிச்சயமாக துணையாக இருக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சம் துணையாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம எந்த முயற்சியும் எடுக்காமல் இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ இந்த பிரபஞ்சம் உங்கள் கூட துணை நிற்குங்கிறதுல உங்களுக்கு எந்த விதமான ஒரு டவுட்டும் வேணாம். அப்போது நம்ம என்ன பண்ணணுங்கிறத மட்டும் நம்ம ஒரு சில விஷயங்கள் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஸோ இதெல்லாம் நீங்கள் இந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் மாற்றிக்கிட்டே வந்தீங்க உங்கள் லைஃப்பில் அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்கு துணையாக இருந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினச்ச மாதிரி மாற்றி கொடுக்கும். ஆனால் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? யாருமே நம்ம கூட இல்லையே, நம்ம வாழ்க்கை எப்படி மாறும்னு நீங்கள் நினைக்காம நீங்கள் உங்கள் கூட இருக்கீங்க அப்படிங்கிற மிகப்பெரிய அந்த ஆற்றலை நீங்கள் உணரணும். உங்களுக்குள்ள மிகப்பெரிய ஆற்றல் இருக்குது. நீங்களே உங்களுக்கு இந்த துணையாக இருக்கிறதே, நீங்களே உங்களுக்கு துணையாக இருங்க, அதுவே போதும். கூட எப்போதுமே நம்ம பிரபஞ்ச பேராற்றல், இந்த இறைசக்தி இயங்கிக்கிட்டே இருக்கும் நம்ம கூட இருந்து. ஸோ நம்ம நினச்சிட்டு இருக்கோம்ல, நம்ம யாரோ வந்து நம்ம லைஃப்பை மாற்றிடுவாங்க, சரி செஞ்சிருவாங்க, யாராவது வருவாங்க ஹெல்ப் பண்ண, கிடையவே கிடையாது. நமக்கு நம்மளே தான் நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். நம்மளே தான் நம்ம வாழ்க்கையை சரி செஞ்சுக்கணும். அந்த ஆற்றல் நம்மக்கிட்டேயே தான் இருக்குங்கிறது நீங்கள் அத்தனை பேருமே உணர்ந்துருவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்து என்னை மாற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக ஒரு விஷயம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்கள் கூட துணையாக வரும். ஆனால் சில விஷயம் நம்ம அதுக்கு சப்போர்ட்டிவாக நம்ம தான் இருக்கணும். எப்போ நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை சரி செய்ய முடியும்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களோ அப்போவே உங்கள் வாழ்க்கையை சூப்பராக மாற்றிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அடி எடுத்து வச்சிட்டிங்கன்னு அர்த்தம். யாரை தேடியும் நீங்கள் போக வேண்டாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம அற்புதமாக மாற்றிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சா முதல்ல நம்ம சரி செஞ்சுக்க வச்சுக்க வேண்டியது நம்ம உடம்பு தான். ஏன்னா நம்ம உடம்பும் மனசும் இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம முதல்ல ரொம்ப அதிகமாக கோவப்படுறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம நிறுத்த வேண்டியது அந்த கோவத்தை தான். அதே மாதிரி அதிகமாக எப்போதுமே டென்ஷனாக இருக்கிறது, இல்லை நம்ம ரொம்ப இதெல்லாம் சேர்ந்து நம்மளை என்ன பண்ணிடும்னா ரொம்ப பலவீனமாக மாற்றிடும். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கலங்கி போகிறது, இது எல்லாமே நம்மளை பவர்ஃபுல்லாக இல்லாமல் ஆக்கிடும். ஒன்றுமே இல்லைனா அப்படின்னு நானே ஒன்றுமே பண்ண முடியாது போல இருக்குன்ற நம்ம தன்னம்பிக்கையை இது வந்து உடைச்சிரும்.
ஸோ அதனால் உங்கள் முதல்ல நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்க முடியுமோ, என்ன பண்ணால் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட பண்ணும்போது, ஒரு ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றும் போது, ஒரு பூவை பார்த்துட்டு இருக்கும்போது, ஒரு ஒரு மரத்தோட நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணும்போது, இந்த மாதிரி இல்லை இயற்கையோட ஒரு ஒரு கடல் தண்ணியில் நிற்கும்போது, சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு எதெல்லாம் ரிலாக்ஸ் தருதோ அதெல்லாம் பண்ணி உங்களை எவ்வளோ நேரம் உங்களால் ரிலாக்ஸாக உங்களை வச்சுக்க முடியுமோ ஒரு நாளில் கொஞ்சம் நேரம் அதுக்காக ஒதுக்குங்க. உடம்பை நல்லா கவனிக்கிறதுக்கு நம்ம நிச்சயமாக நம்ம சாப்பாட்டுலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. அதனால் உங்கள் உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான உணவுகள்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்கன்னு முதல்ல நம்புங்க, தினமும் சொல்லுங்க, எழுதுங்க. நம்ம எல்லா வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கிறேன், எனக்கு எல்லாமே கிடைச்சி நான் அதிகமான நன்றி உணர்வோடு இருக்கேன்னு நீங்கள் நம்புங்க. அந்த நன்றி உணர்வோடு இருந்தும் பாருங்கள். உங்ககிட்ட இருக்கிறத வச்சு நம்ம திருப்தியாக வாழ பழகணும் அப்படின்னு நீங்கள் நினைங்க. அப்படி நீங்கள் நினைக்க நினைக்க உங்ககிட்ட இன்னும் அதிகமாக எல்லாமே வந்து சேர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. எல்லா விஷயங்களையும் சின்ன சின்ன விஷயமா இருந்தால் கூட அதை என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக செய்யுங்க. அது ஒரு சின்ன சின்ன வீட்டு வேலையாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஹாப்பியாக பண்ணுங்கள். நீங்கள் இருக்கிற இடத்த பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு உங்களால் என்னெல்லாம் பண்ண முடியும்? அது சின்ன இடமா இருந்தால் கூட அந்த சின்ன இடத்த உங்களால் எவ்வளோ பாசிட்டிவாக வச்சுக்க முடியுமோ, உங்கள் அதிர்வலையை பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு உங்களை சுற்றி இருக்கிற அந்த இடத்த பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. சின்ன சின்ன செடிகள் வளர்க்கலாம். அமைதியான மைல்டாக ஒரு மியூசிக் போட்டுட்டு அந்த இடத்தையே அந்த அதிர்வலையே நீங்கள் மாற்றலாம். நீங்கள் செல்வ செழிப்போட சந்தோஷமாக இருக்கீங்கிற நம்பிக்கையை உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க. கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்க. எப்பெல்லாம் முடியுதோ கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து உங்களுக்குள்ள அந்த மூச்சு காற்றை கவனிங்க. முக்கியமாக உங்களை சுற்றி இருக்கிறவங்கள பாராட்ட கற்றுக்குங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவங்கள பாராட்டுங்க, வாழ்த்துங்க. நீங்கள் இதில் முதல்ல இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, நீங்கள் இப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது அதே பாராட்டும் புகழும் உங்களுக்கு பல மடங்கு திரும்பி வரும். நீங்கள் வேணால் இதை செஞ்சு பாருங்களேன், உங்கள் மனசு எப்படி மாறுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுறது கண்டிப்பாக முக்கியம். ஆனால் அதை விட ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு அனுபவமே வெற்றியாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த அனுபவங்கள் தான் வெற்றிக்கான பாதைகளாக நமக்கு அமையுது. எத்தனை வாட்டி வேணால் தோக்கலாங்க, ஆனால் ஒவ்வொரு முறையும் அதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படிங்கிற அந்த பாடம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளை கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி அடைய அடைஞ்சே தீருவோம் அப்படின்னு உங்களுக்குள்ள அந்த நம்பிக்கையை உருவாக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா உடனே நான் வேஸ்ட்டு, எனக்கு அவ்வளோதான், எனக்கு எதுவுமே கிடைக்காது, நடக்காது, இனிமேல் எனக்கு எதுவுமே பண்ண முடியாது இப்படி நீங்கள் நினைக்கிற ஒரு எண்ணம் வரும்பொழுதே அதை அழிச்சிடணும். அப்படி நினைக்கவே கூடாது. எவ்வளோ எவ்வளோதான் நம்ம தோத்தா என்ன, எந்த நிமிஷம் வேணாலும் உங்களால் சக்ஸஸை பண்ணிட முடியும். அந்த சக்தி உங்ககிட்ட இருக்குன்னு நீங்கள் நம்புங்க. அந்த நம்பணும் இல்லையா, அந்த மனசு நம்மளுக்கு நம்பணும்னு சொன்னால் உடனே எப்படி நாங்கள் நான் நினைக்கிறேங்க என்னால் செய்ய முடியலங்கன்னு சொல்வீங்க. அதுக்காக தான் இந்த சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி மற்றவங்களை பாராட்டுறது, தியானம் பண்ணுறது, உங்களை எவ்வளோ ரிலாக்ஸாக வச்சுக்கக்கூடிய என்ன விஷயங்கள் உங்களுக்கு செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறது, கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுறது, அமைதியாக மியூசிக் கேட்குறது, செடி வளர்க்குறது, இதெல்லாம் தான் நான் சொன்ன உங்களை பாசிட்டிவாக வச்சுக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள். ஸோ இதில் நீங்கள் கவனம் செலுத்தும் போது உங்கள் லைஃபு அற்புதமாக மாறுறதை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா நெகட்டிவான விஷயங்களையும் உங்களை விட்டு வெளியில் போயிடுச்சுன்னு நீங்கள் நம்புங்க. உங்கள் மூச்சு காற்றை நிதானமாக இழுத்து மூச்சு விடுங்க. மூச்சு விடும் பொழுது எல்லா நெகட்டிவும் வெளியில் போயிடுச்சு. உங்களுக்குள்ள அற்புதமான இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்கள் மூச்சு வழியாக உள் மூச்சில் உங்களுக்கு அப்படியே வருது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுங்களேன். ஒவ்வொரு முறை மூச்சு விடும் பொழுதும் தேவையில்லாத விஷயங்கள் வெளியில் போகிறதாகவும் ஃப்ரெஷ்ஷான அந்த காற்றை நீங்கள் சுவாசிக்கும் பொழுது அத்தனை பிரபஞ்ச சக்தியும் நீங்கள் உங்களுக்குள்ள ஈர்த்து கொள்வது போலவும் நீங்கள் கண்டிப்பாக நினச்சி இந்த விஷயத்தை பண்ணுங்கள். உங்களுக்கு எதெல்லாம் பண்ணால் சந்தோஷமாக இருக்கோ அதெல்லாம் பண்ணுங்கள். ஆனால் அது அடுத்தவங்களை காயப்படுத்தாத விஷயமா இருக்கணும். யார் கூட இருந்தால் உங்களை நல்லா பாசிட்டிவாக ஃபீல் பண்ண முடியுதோ அந்த மாதிரி பர்சன்ஸ் உங்க கூட வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் அவங்கள தேடி போய் அவங்க கூட இருக்க கற்றுக்கோங்க. எங்கே இருந்தால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியான இடங்களுக்கும் நீங்கள் போயிட்டு வாங்க. ஆரம்பத்தில் எல்லாம் ஸ்லோவாக உங்களுக்கு ப்ராசஸ் ஆகுற மாதிரி தெரியும். ஆனால் போக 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 பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் எவ்வளோ பாசிட்டிவாக மாறி இருப்பீங்கன்னு உங்களால் உணர முடியும். என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டு எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன்னு நீங்கள் முதல்ல நம்புங்க. கிராட்டிடியூடை, அதாவது நன்றி உணர்வை உங்களுக்கு எழுத்து மூலமாக நீங்கள் கொடுத்து பாருங்களேன், அதிகமான ரிசல்ட் தெரியுங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்காரோ அதுக்கெல்லாம் மன மகிழ்ச்சியோட சந்தோஷமாக நன்றின்ற உணர்வு ரீதியாக எழுதணும். தினமும் வந்து நன்றி நன்றி அப்படின்னு ஒரு ஒரு இயந்திரத்தனமாக இல்லை, அதை உணருங்க. எந்த விஷயம் உங்களுக்கு உண்மையிலேயே ஐயோ இப்படி எனக்கு கிடைச்சிருக்கேன்னு நீங்கள் மனசார நெகிழ்ந்து போறீங்களோ அந்த விஷயத்த டைரியில் எழுதுங்க. அதே மாதிரி நீங்கள் என்னவா மாறணும் உங்கள் லைஃப்பில் ஆசைப்படுறீங்களோ, உங்கள் லைஃப் எப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை அப்படியே கண்களை மூடி கற்பனையில் பாருங்கள். நீங்கள் அந்த லைஃப்பில் இப்போ வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படிங்கிறத உண்மையான அந்த மனசுலேருந்து ஆழ் மனசுலேருந்து கற்பனை செய்யுங்க. கெட்டதெல்லாம் உடனே நம்மளால் கற்பனை பண்ண முடியுதுல்ல. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை, இது வந்து எந்த தடையும் இல்லை. உங்களுக்கு எப்படிலாம் உங்கள் லைஃப் சந்தோஷமாக இருக்கணும், உங்களை சுற்றி நிறைய இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல இருக்கணுமா, உங்களை சுற்றி நிறைய பாசிட்டிவான மனிதர்கள் இருக்கணுமா, நீங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரி ஜெயிச்சு எங்கள் இடத்துல நீங்கள் வின் பண்ணி காட்டணும், எந்த மாதிரி ஒரு உயர் நிலையில் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது அப்படியே அழகான கற்பனையாக உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்து தினமும் கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணும்போது அதை அப்படியே நினச்சி பாருங்களேன். அப்போ உங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்? இந்த பிரபஞ்சத்துக்கு நிறைய நன்றி சொல்ல தோணும். ஒரு புதிய நாளை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற இந்த பிரபஞ்சத்தை பார்த்து நீங்கள் எனக்கு இப்படி ஒரு புது நாளை கொடுத்துருக்கேன்னு அதுக்கும் நீங்கள் சேர்த்து நன்றி சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. மனிதர்களை நேசிக்க பழகுங்க. முக்கியமாக எந்த எதிர்பார்ப்பும் யார்கிட்டையும் வச்சிக்காம நீங்கள் இந்த முயற்சியை பண்ணணும். அப்போதான் உண்மையாக உங்களால் நேசிக்க முடியும்.
நீங்கள் செய்கிற வேலையை நேசிங்க. நீங்கள் இருக்கிற இந்த நிலை இருக்கு இல்லையா, இதை சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. பரவாயில்ல, இறைவன் எனக்கு இப்படி ஒரு இடத்த கொடுத்துருக்காரு, இதை விட கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்கன்ற அந்த உணர்வை நீங்கள் நினச்சி பாருங்கள். எந்த நேரத்திலையும் எந்த மாற்றத்தையும் ஏற்றுக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. என்ன கொடுத்தாலும் சரி ஏற்றுக்கிறேன் இறைவா, எதுவாக வேணா கொடு, நீ எனக்கு நல்லது மட்டும் தான் கொடுப்ப, என்ன மாதிரி சூழ்நிலையும் என் கூட நீ மட்டும் இருன்னு இந்த பிரபஞ்ச பேராற்றலை கேளுங்க. பாஸ்டில் நடந்த தேவையில்லாத விஷயத்தை உங்கள் மனசுலேருந்து தூக்கி போட்டுட்டு புதுசாக உங்கள் வாழ்க்கையை துவங்குங்க. சில கஷ்டங்கள்லாம் இருக்க தான் செய்யும், எல்லாமே சரியாயிடாதுல்ல. ஒரு சில விஷயங்கள் அப் அண்ட் டவுனாக இருக்கும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏதோ இதுக்கு இந்த கஷ்டம் இருக்குது, கொஞ்ச நாளில் எனக்கு இது சரியாயிடும்னு நம்புங்க. அந்த நம்பிக்கையே நீங்கள் நம்ப நம்ப அந்த கஷ்டமே உங்களை விட்டு காணாமல் போயிடும். எப்போ நீங்கள் உங்களை கொண்டாடி சந்தோஷமாக வச்சுக்கிறீங்களோ, அதே போல் நீங்கள் எப்போ நீங்கள் மற்றவங்களை மன்னிக்க பழகுறீங்களோ அப்போதாங்க உண்மையான சந்தோஷம்னா என்னன்னு நீங்கள் உணர முடியும். நீங்கள் பார்க்குற பார்வையில் தான் எல்லாமே இருக்குங்க. ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பார்க்குறோமோ அப்படி தான் அந்த விஷயம் நடக்கும். தவறாக பார்த்தா தவறாக தான் நடக்கும். அதுலேயும் ஒரு சில நல்லதை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அன்பால் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொருத்தருக்கும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்குங்க. என்ன கொடுத்தாலும் நான் அதை முழு மனசுக்கோட ஏற்றுக்கிறேன் இறைவா அப்படின்னு அந்த ஓப்பன் மைண்டாக நீங்கள் இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது மட்டும்தாங்க இறைவன் கொடுப்பாரு. வாழ்க்கை ரொம்ப சிம்பிள் தான். நாம தான் எல்லாத்தையும் அதை போட்டு சில நேரங்களில் குழப்பிக்கிறோம். அந்த மாதிரி சூழ்நிலையும் அமைஞ்சிடுது. ஆனால் இந்த பிரபஞ்சம் நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு எண்ணத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அதனால் நல்லதை மட்டும்தான் நினைக்கணும்னு எப்போதுமே உங்கள் மைண்டுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களை என்றைக்குமே இந்த பிரபஞ்சம் விட்டு கொடுக்கவே கொடுக்காது. நம்மளை பற்றி நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் தாட்டு தான் நம்மளை ரொம்ப கீழே தள்ளுது. அதனால் உங்ககிட்ட இருக்கிற எல்லா நெகட்டிவ் தாட்டையும் தூக்கி போடுங்க. நீங்கள் ஒரு சிறந்த மனிதர்னு நம்புங்க. கடந்த காலத்தில் நடந்த எல்லாத்தையும் எல்லாவற்றையும் மன்னிச்சிடுங்க. உங்களால் வெளியே வர முடியும் அப்படின்னு நீங்கள் தான் நினைக்கணும். இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்துடுவேன், ஒரு புது மனிதனாக மாறுவேன்னு நீங்கள் நினைக்கணும். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ உங்களை அப்படியே நேசிங்களேன். உங்களையும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இந்த பிரபஞ்சத்தை நம்புகிறேன். இந்த பிரபஞ்ச பேரறிவு என்னை வழி நடத்தும்னு நான் நம்புகிறேன். எனக்கு எது வேணுமோ, எது சரியானதோ சரியான நேரத்தில் இந்த பிரபஞ்சம் என்கிட்ட வந்து கொடுத்துருன்னு நான் நம்புகிறேன். அந்த இறைசக்தி எப்போதும் என் கூட இருக்குன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு எப்போதுமே இந்த நம்பிக்கையை உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த சின்ன சின்ன விஷயங்களை உங்கள் லைஃப்பில் மாற்றி பாருங்கள். உங்கள் லைஃப் எவ்வளோ அற்புதமாக நீங்கள் இப்போவே வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியும். நான் சொன்னதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் நானும் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்கன்றதை என் கூட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.